சந்தோஷமாக சிரித்து கொண்டு இளித்து கொண்டு அதோ பஸ்ஸில் பயணிக்கிறோம். பஸ்ஸில், இது பஸ்ஸு தான், ஆனால் ஃப்ளைட்டு போல் உள்ளது. சந்தோஷமாக பயணிக்கிறோம். எங்கு பயணிக்கிறோம்? எங்கு எங்கு சிரித்து கொண்டு இளித்து கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிகிறதா? பாருங்கள், பார்ப்போம்.
Thank you.
Thank you.
இதில் தான் பேசணும், இது ஃபோட்டோ இல்லை.
அப்படியா? Thank you so much for coming.
Thank you D, thank you. இது ஒரு கல்யாண மண்டபம் கோபியில், புவன பவனம்ங்கிற கல்யாண மண்டபம், சத்திரம், புவன தர்மம் அறக்கட்டளை முதியோர் நலம் துவக்க விழா. இந்த கோபியில் புவன பவனம்ங்கிற கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கோம். அருமையாக இருக்குது. அந்த கால கட்டமைப்பு தான் பாருங்கள். உத்திரம்லாம் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் இந்த உத்திரத்தோட மகிமை என்ன தெரியுமா? எர்த்துக்கோய்க்கு அது மாதிரி வந்து கட்டடம் இடிஞ்சாலும் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் இப்போல்லாம் அப்படி கட்டுறதே இல்லை. ரூம்ஸு, வரவங்களுக்கு தங்கிறதுக்கு ரூம்ஸு, மாடியிலையும் ரூம் இருக்குது. இங்கே வந்து இன்றைக்கி நாங்கள் வந்தது வந்து இவரோட, அதாவது என் கணவரின் சித்தி, சொந்த சித்தி, அம்மாவின் தங்கை, என்னுடைய சின்ன மாமியார் அவர்களுக்கு சதாபிஷேகம் 80வது வயது நடக்கிறது. அதுக்கு அவள் பொண்ணு எடுத்து நடத்துகிறா. இங்கே ரேழி மாதிரி மேலே அதுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு ரூம் அலாட் பண்ணி நாங்கள் உட்காண்ட்ருக்கோம். நாளை இந்த சதாபிஷேகம் நடக்கிறது, சாயந்தரம் ருத்ர ஏகாதசி. ஆமாங்க, இது எங்கூர் எங்கூர் எங்கூர்? ஆமாம், நான் வாக்கப்பட்ட ஊர் கோபி. கோபி எங்கூர் கோபி. அங்கே போகிறார் பாருங்க, ஒரு உயர்ந்த மனிதன், மனதிலும் உயர்ந்தவர், உடலாலும் உயர்ந்தவர். அங்கே போகிறார் பாருங்க, உயர்ந்த மனிதன். அந்த உயர்ந்த மனிதனின் சொந்த ஊர் இது.
Gobichettypalayam. அப்பாப்பா, இங்கெல்லாம் ரோட்டில் நடக்கிறது எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா? அருமையான ஊர். இங்கு எங்களால் செட்டில் ஆக முடியவில்லை. நான் வாக்கப்பட்ட இடம் என்று கூறுவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆரம்ப காலத்தில் இந்த இடத்துக்கு அவ்வளவா வேலை நிமித்தம் காரணமாக வர முடியல. ஆனால் ஓய்வு பெற்ற காலத்தில் இங்கு வரும்பொழுது நமக்குரிய மனிதர்கள் இல்லை. ஆனால் அதே தெரு, அதே ஒரு கிராமப்புற சூழ்நிலை பிடிச்சிருக்கு. ஐயையோ, அது என்ன பாட்டுங்க? கமலா கார்டன் பாருங்க. கமலா தான் எங்கள் மாமியார் பேர். நான் இந்த ஊரை பற்றி பெருமையாக சொல்லின்னு இருக்கும்போது கமலா கார்டன் ஒரு இடம் வருது, எங்கள் மாமியார் பேர். Gobi bustand கிட்ட வந்துட்டுருக்கோம். கிராஸ் பண்ணுகிறோம். அதோ பாருங்கள், ராஜா ஸ்ரீ அன்பு பவன். இந்த அன்பு பவன்கிற ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்கும். அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதோட குட்டியோ என்னவோ இது தெரியல. வரலாம். பக்கத்துலேயே டீ, காஃபி, ஜூஸ், ஐஸ்கிரீம், ஒரு ஹை கிளாஸ் சைவம் ஹோட்டல், வெஜிடேரியன் ஹோட்டல்.
சில்வர்.
நன்றாக இருந்தது. இட்லி தனியாக சாப்பிட்டா சுமார், அந்த சாம்பாரோடு சாப்பிடும்போது அட்டகாசம். பாப்பா சாப்பிட்டு விட்டு வெளியில் இறங்குகிறேன். கிராஸ் பண்ண போகிறோம், ஜாக்கிரதை.
நீ தான் எரும மாடு, வா.
எரும மாடெல்லாம் வராது. பாருங்க, என் முன்னாடி போயிட்டார். ஓகே, அதனால ஒன்றும் தவறு இல்லை. பொறுமையாக கிராஸ் பண்ணுவோம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் மாவட்ட உரிமையாளர் நடுவர் நீதிமன்றம் இருக்குது. ஜாக்கிரதை,
நீ உனக்கு யமன் நீ தான்.
பயந்துட்டு இருங்க.
இந்த பக்கம் வா.
சிவன் சிவன் நான் தான்.
மயிறு.
சிவன் சிவன். ஏய், கூந்தல் போட்டு கொண்டு விடுங்கள்.
வா.
ஆஹா, வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பொய் சொல்கிறாளாங்கிறவங்களுக்கு சார் ஆட்சியர் மற்றும் உட்கோட்ட நடுவர் அலுவலகம் கோபிச்செட்டிப்பாளையம் காட்டி விட்டேன் பாருங்கள். முனிசிபல் ஆஃபீஸ் கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்தீர்களா? இந்த தாத்தா யாரு? இவர் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு. நகராட்சி அலுவலகம் கோபிச்செட்டிப்பாளையம்.